ஏத்து இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லதே மற்றென்று வருமோ அறியேன் எம் கோவே. குன்று மல வெம்மாயையற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம். அருள் பழுத்த செழுங்கனியே அகம் பழுத்த சிவஞான அமுதே முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் அருள் பழுத்த அடியே எங்கள் மன இருளை அகற்றவர் மணியே மெய்மை தெருள் பழுத்த வடலுவார் ராமலிங்கர் நின்னருளை சிந்திப்பேனே. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க திருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்து திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெருந்தாயா மறு விலங்கு குழல்வல்லி மகிழ்ந்த ஒருவால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. திருநிலைக்கு நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க ஒரு நிலைத்தை வன்மசுபர வாழ்ந்து நின் அருள் செய்வார் இரு நிலத்தவர் இன்புற திரு இயல் வடிவோடும் அன்றில் குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவா நின் குறைகள் பதம் போற்றே.
அம்மா வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் வழிபாடு பண்ணும்போது சரி அம்மா கேட்டிங்கன்னா நல்லது.
அன்பெனும் கிளியும் அகப்படும் மலையே அன்பெனும் கொடியுகம் மருந்து அன்பெனும் தடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடிலின் எட்டாவது ஆண்டு தைப்பூச விழா மூன்றாவது நாளாக இன்று பசியாற்றுவித்தல். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. இந்த மூன்று நாள் பசியாற்றுவித்தலுக்கு நமது குடிலுக்கு நன்கொடை கொடுத்த கருணையாளர்களின் திருவடிகளை வணங்குகின்றோம், பாராட்டுகின்றோம். அவர்கள் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடி பணிந்து வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தயாநலம் ஓங்குக, தயவே தயவு செய் தயவு. இந்த மூன்று நாள் திருப்பணியில் கலந்து கொண்டு தொண்டு செய்த அனைத்து தொண்டு உள்ளங்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்காயுள் செல்வ பெருக்கு பெற்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கொல்லா நெறியை பின்பற்றி வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம்.
பாரிடை வேர்வையில் பயிரிடை முத்தையில் ஆறுயிர் அமைக்கும் அருட்பெருஞ்சோதி. பரப்பன உருவன நடப்பன ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவிலா அசைவிலா ஆறுயிர் திரவன அசலர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவுரு
தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.
அமைத்த அருட்பெருஞ்சோதி பெண்ணியில் ஆணும் ஆமையில் பெண்ணும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி பெண் திரள் புறத்தம் அன் திரள் அகத்தம் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி பெண்ணியில் மனமும் ஆமையில் அறிவும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி தனித்தனி வடிவும் தக்கான் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி உணர்கரும் உயிர் உல உடல் உல உயிர் உல அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி ஒவ்வொரா எழுவகை உயிர் உயிர்முல அனைத்தும் ஆவகை வைத்த அருட்பெருஞ்சோதி பைகள் முட்டையில் பாறையில் வேறுவில் ஐவர அமைத்த அருட்பெருஞ்சோதி தாய்க்கு பையனில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி முட்டவாய் பயிலும் முழு உயர் திரைகளை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி நிலம் பெரும் உயிர் வகை நீருள் அனைத்தும் அலம்பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி வேறூர உதித்த மிகும் உயிர் திரள்களை ஆர்வர காத்தருள் அருட்பெரும் ஜோதி உடலுரு வினையால் உயிர் உடல் கடாவகை அடல்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி பருவ செயல்கள் உயிர்களை மன
எங்கள் இருளை அகற்றுவர் மணியே மெய்மை தெல்படுத்த வடலூர் வா ராமலிங்கா நின்னருளை சிந்திப்பேனே. சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க தெருவிலங்கு திருத்தில்லை சிறுசிற்றம்பலத்தை சிறுகூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க
அருள்குணம் பெருந்தாயா
மறுவிலங்கு குழல் மகிழ்ந்து வருவாள் விளங்க மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே.
திருநிலைத்து
நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க உருநிலைத்து இவன் மகிழ்வுற வாழ்வுற வந்து அருள் செய்வார்.
நிலத்தவர்
இன்புற திருவருள் இயல் வடிவோடு மன்றி சத்குரு எனும் இறைவனின் குறைக்கடல் பதம் போற்றி.
அன்பேனும் கீழேயுள்
அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகும் அரசே அன்பெனும் வலைக்குள் படுவரும் பொருளே அன்பெனும் கருத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளிர் அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே பரசிவமே.
அன்புருவாம் அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி
ஜோதி ஜோதி சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாம ஜோதி யோத ஜோதி ஏம ஜோதி வியம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆக ஜோதி ஏக ஜோதி நாதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே ஆதி ஞான.
போதனே வாழ்க வாழ்க நாதனே, வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
போதனே வாழ்க வாழ்க நாதனே, ஆதிஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
திருச்சிற்றம்பலம். பெருங்கருணை பெருஞ்சோதி.
திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திங்கட்கிழமை வண்ணாங்குப்பம் தர்மசாலைக்குடில் எட்டாவது ஆண்டு தைப்பூச விழாவில் மூன்று மூன்றாவது நாளாக இன்று பசியாற்றுவித்தல். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடிக்கு பணிந்து வேண்டுகின்றோம். அதே போல் இன்றைய பசியாற்றுவித்தல் தொண்டு செய்த தொண்டு உள்ளங்கள் அவருடைய வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடி பணிந்து வேண்டுகின்றோம். இன்றைய பசியாற்றில் நன்கொடுத்த அன்பர்களுடைய வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடி பணிந்து வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.
வள்ளல் உனை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் தமை மதித்திடுவதன்றி மற்றை வானவரை மதியெண்ணில் நானவரை ஒரு கனவின் மாட்டினும் மறந்து மதியேன்.